நிகழ்ச்சிகள். இணைந்திருக்கும் வசந்த விடியல் நிகழ்ச்சியில் ஆறு முப்பதுக்கு அணில் அடை தோசை மாவு மங்களன் மங்கள் திருச்சி மற்றும் சேலம் வழங்கும் வசந்த விடியல். ஆறு முப்பத்தி ஐந்திற்கு கேட்கலாம் கரூர் தைலா சில்க் சென்டரின் பூந்தளிர் நேரம். ஆறு நாற்பத்தி ஐந்திற்கு தமிழ் செய்தி அறிக்கை சென்னை அஞ்சல். காலை ஏழு மணிக்கு சுகமான காலை. ஏழு பத்துக்கு வேளாண் தகவல்கள். ஏழு இருபதுக்கு பாட்டும் பதமும். ஏழு முப்பத்தி ஐந்திற்கு பட்டு போன்ற மென்மை எஸ்கேசி பனியன்கள் ஜட்டிகள் டிராயர்களின் தக்குமுக்கு தர்பார். ஏழு நாற்பத்தி ஐந்திற்கு பிருத்திவி யூனிஃபார்ம் ஷார்ட்ஸின் இன்று அன்று. காலை எட்டு மணிக்கு மங்களன் மங்கள் திருச்சி மற்றும் சேலம் வழங்கும் மனதோடு ராகம். எட்டு முப்பதுக்கு பட்டு போன்ற மென்மை எஸ்கேசி பனியன்கள் ஜட்டிகள் டிராயர்களின் மனதோடு ராகம் இன்று தருமபுரி மாவட்ட நேயர்களுக்காக நிகழ்ச்சியில் எட்டு ஐம்பதற்கு சைபாலின் இன்று ஒரு தகவல் கேட்கலாம். காலை ஒன்பது மணிக்கு உஷா சன்ஃபிளவர் ஆயில் அணில் அடை தோசை மாவு வழங்கும் வானவில். ஒன்பது முப்பதுக்கு மங்களன் மங்கள் திருச்சி மற்றும் சேலம் வழங்கும் வானவில். வானவில் பண்பலை நூற்பலை ஐந்து இன்று தந்திருக்கும் வண்ணம் படிச்சா மட்டும்தான் வாழ்க்கையா, படிச்சா மட்டும்தான் வாழ்க்கையா. நிகழ்ச்சியை நெறிப்படுத்துகிறார் நிகழ்ச்சி பொறுப்பாளர் மயிலப்பன் அவர்கள். காலை பத்து மணிக்கு கவிதையும் கானமும். பத்து ஐம்பதுக்கு நிலக்கோட்டை முத்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலின் நலம் நலம் அறிய. முற்பகல் பதினோரு மணிக்கு பாட்டு பட்டாளம். இன்று ஒரே நபரின் பாடல்கள். நண்பகல் பனிரெண்டு மணிக்கு மகளிர் நேரம். இன்று புதிய முயற்சி புதிய தடம் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார் கவிஞர் பெண் தொழில் முனைவோர் ஜி பார்கவி அவர்கள். பனிரெண்டு இருபதுக்கு வத்தலக்குண்டு சக்தி சர்க்கரை நோய் சிறப்பு மையத்தின் இனிய வாழ்க்கை. பன்னிரெண்டு முப்பதுக்கு ஜெம் கேன்சர் சென்டரின் மாய வலை மீளவழி. பன்னிரெண்டு நாற்பதுக்கு தமிழ் செய்தி அறிக்கை சென்னை அஞ்சல். பிற்பகல் ஒரு மணிக்கு காவிய கானங்கள் அரங்கேறும் Dharapuram R R Chidambarasamy original Valluvar brand அரிசியின் நெஞ்சில் நிறைந்தவை. ஒன்று முப்பதுக்கு பூமெக்ஸ் பனியன்கள் ஜட்டிகள் டிராயர்களின் நெஞ்சில் நிறைந்தவை. ஒன்று நாற்பதுக்கு நாமக்கல் தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையத்தின் அன்புடன் ஆரோக்கியம். இரண்டு மணிக்கு ஆங்கில செய்தி அறிக்கை டெல்லி அஞ்சல். இரண்டு பதினைந்திற்கு வென்றார் வந்தார் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார் மதுரை மாவட்டம் சண்முக சுந்தரம். நிகழ்ச்சியை நெறிப்படுத்துகிறார் நிகழ்ச்சி பொறுப்பாளர் எம் விக்னேஸ்வரன் அவர்கள். மூன்று மணிக்கு உயிரெழுத்து இன்று பாடல்களை தெரிவு செய்து தந்திருக்கிறார் நாகர்கோவில் நம்பியிடை தெரு மந்திரமூர்த்தி. மூன்று பதினைந்திற்கு நாமக்கல் இமயம் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலின் உடலும் உறுதியும். மூன்று நாற்பதுக்கு பாட்டும் பதமும். மூன்று நாற்பத்தி ஐந்திற்கு பொன்னியின் செல்வங்கள். மாலை நான்கு மணிக்கு அணில் அடைதோசை மாவு Dharapuram V S N Suriyan brand அரிசியின் வண்ணத்தூரிகையில் பண்பலை கழகம். நான்கு முப்பதுக்கு மங்களன் மங்கள் திருச்சி மற்றும் சேலம் வழங்கும் வண்ணத்தூரிகையில் பண்பலை கழகம். மாலை ஐந்து மணிக்கு இடைக்கால ராகங்களால் இதயம் நிறைக்க சித்திரச்சவானம்.
ஐந்து முப்பதுக்கு வைக்கிங் பனியன்ஸ் அண்ட் பிரீவ்ஸின் சித்திர செவ்வானம். ஐந்து நாற்பதுக்கு நாவல் நேரம். ஐந்து ஐம்பத்தி ஐந்திற்கு ஆலய தரிசனம். மாலை ஆறு மணிக்கு கதம்ப மலர்கள். ஆறு ஐந்திற்கு பூமெக்ஸ் பனியன்கள் ஜட்டிகள் டிராயர்களின் ஒளியேற்றும் சிந்தனை. ஆறு முப்பதுக்கு தமிழ் செய்தி அறிக்கை சென்னை அஞ்சல். ஆறு நாற்பதுக்கு பண்ணையும் பசுமையும் வேளாண் சிறப்பு தொடர். இன்று உயிர் உரங்களை பற்றி விளக்கம் தருகிறார் அரியலூர் மாவட்டம் கிரீட் வேளாண் அறிவியல் நிலைய திட்ட உதவியாளர் எஸ் அறிவுச்செல்வி அவர்கள். இரவு ஏழு மணிக்கு ஆசையில் ஒரு குக்கு கட்செவி வழியாக நேயர் விருப்ப பாடல் நேயர்களின் குரலோடு. ஏழு முப்பதுக்கு சொந்த பந்தம். இரவு எட்டு மணிக்கு இளமை பேசுகிறது பள்ளி கல்லூரி மாணவர்களுக்காக. இன்று வார்த்தை சங்கிலி, இஸ்கு இஸ்கு ரிஸ்கு ரிஸ்கு ஆகிய விளையாட்டுகள் விளையாடலாம். இரவு ஒன்பது மணிக்கு கொடை தின்றல். இரவு பத்து மணிக்கு நினைவே சுகம். இன்று திருச்சி மாவட்ட நேயர்களுக்காக. இரவு பதினோரு மணிக்கு இடைவிடா இசையோடு இரவு சிறகு. இவை யாவும் கொடை பண்பலை நூறு புள்ளி ஐந்தில் இன்று நாம் ரசிக்கவிருக்கும் நமது இனிய நிகழ்ச்சிகள்.